பார்த்தீங்கன்னா தலைகுந்தா நீலகிரி ஃபாரஸ்ட்டு.
இது எப்படி தெரியுமா? இதுல போனா கீழேனா, இதுல போனா ஊட்டின்னு நினைக்கிறேண்ணா.
பொக்கபுரம் மசினக்குடி 68 இதில் போகணும். முதுமலை 61 மைசூர். அண்ணா ஊட்டி. ஓகே ஓகே தேங்க்யூங்கண்ணா.
இல்லையா?
ஊட்டிக்கு இதில் போகணுமாம்மா?
எனக்கு இதுல வந்த மாதிரியே ஞாபகம் இருக்கு. நான் இதுல வந்த மாதிரி ஞாபகம் இருக்குண்ணா.
தெரியலையே கேஸ்வாண்ணா.
நாம வந்திருக்கணும் இதெல்லாம் நின்று அப்படி நேரம் வந்து நம்ம இதுல வந்து ஏறுவோம்.
நம்ம இதில் ஏறணும், இதுல இருந்தா வந்தோம். அப்படியே வந்து வந்திருப்போமோ? ஆமாங்கண்ணே. ஸோ இப்போ வந்து ஊட்டிக்கு வர போகிறோம். Queen of hills welcome you Udhagamandalam. So இதை வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி தான் வந்துட்டு வந்து குயின் ஆஃப் ஹில்ஸ்ன்னு சொல்லி அழைப்பாங்க.
ஊட்டி ஸ்டார்டிங்.
ஊட்டியில் வந்து நாங்கள் பெருசாக அங்கே அந்த பைக்கரா ஃபால்ஸ் தாண்டி அதுக்கப்புறம் நாங்கள் பெருசாக எங்கேயுமே வண்டி நிறுத்தல எதுவும் என்ஜாய் பண்ணல. இப்போ வந்து வீட்டுக்கு போகலாங்கிற இடத்த வந்து பார்த்தீங்கன்னா பக்கசூரா மலைக்கிட்ட வந்து நல்லாயிருக்கும், நாங்கள் அந்த டீ எஸ்டேட்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதை வந்துட்டு பார்த்துட்டு போகலான்னு பார்த்தோம், நல்லாயிருக்கு. அதே மாதிரி மிஸ்ட்டு வந்து நல்லா ஃபார்ம் ஆகுது. இதை வந்து பார்த்துட்டு போவோம் நம்ம. இங்கே பாருங்க, சும்மா ரம்மியமான காட்சி. அப்படியே டீ எஸ்டேட்டு, அந்த டீ தோட்டம் பயங்கரமாக இருக்குது. ஃபுல்லாக இங்கே வந்துட்டு டீ எஸ்டேட் தான் பயங்கரமாக இருக்குது. மிஸ்ட்டும் அதே மாதிரி ஃபார்ம் ஆகுது. சும்மா பார்க்கறதுக்கு வேற லெவலில் இருக்குது எல்லாமே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டீ எஸ்டேட் தான், சும்மா வேற லெவலில் இருக்குது எல்லாமே. எங்கே பார்த்தாலும் அப்படியே பயங்கரமாக இருக்குது. ஸோ இந்த இடம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது இங்கே எல்லாமே. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் கேப்சர் பண்ணி இங்கே காமிச்சிட்டு இருக்கேன் நான். இங்கே வந்து பைசன் நின்றுருந்துச்சு, அவர் வந்து விரட்டி விட்டாரு. அண்ணா கிட்ட போய் வீடியோ எடுக்கலாங்களா? கிட்ட போய் வீடியோ எடுக்கலாங்களா? அண்ணா அப்படியே இருங்க, அப்படியே நிறுத்துங்க, அப்படியே எடுத்துங்க. பைசன் பைசன் அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ பைசன் மேய்ஞ்சிட்டு இருக்கு, எக்கச்சக்கமான பைசன் மேயுதுங்க.
அப்பா இவ்வளோ பைசனுங்க நிறையா இருக்குங்க. நாங்கள் கீழே பாருங்க எத்தனை மேயுதுன்ட்டு.
அங்க பாரு.
பெரிய பள்ளத்தாக்குங்க நானே. அப்படிங்கப்பா பாருங்க, இங்க இருந்தா மிஸ்ட் வருதுன்னு நினைக்கிறேன்.
இல்லங்கறியா?
இல்லை எடுத்துட்டு தாங்க இருக்கேன். வீவர்ஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மேக்ஸிமம் அந்த டூரிஸ்ட், அதாவது நம்மள மாதிரி வரவங்க யாரும் வந்து பெருசாக பார்க்கறது இல்லையாட்டுங்க. ஏன்னா இப்போ நாங்கள் இந்த வந்தது கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டர் இந்த பக்கசூரா மலைக்கு சைடு வந்திருப்போம். பட் யாருமே வந்து ஆப்போசிட்ல வரல. இது வந்து சிங்கிள் ரோடு. இது வந்து பெருசாக டீ, அதாவது டீ எஸ்டேட் இதுக்கு மட்டும் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அந்த யாருமே இங்கே வந்து பெருசாக வந்து பார்க்கறது இல்லையாட்டிருக்கு, எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது இல்லையாட்டிருக்கு. ஆனால் நாங்கள் வந்திருக்கோம். இங்கே வந்து அதே மாதிரி எக்கோ மலைன்னு சொல்லி என்னமோ இருக்காமா, அதையும் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். கத்துனா வந்து ஃபுல்லாக எக்கோ கேட்குமாமா. டாப்புக்கு வந்திருக்கோம். வியூவர்ஸ் பக்கசூரா மலை பக்கமாக வந்துட்டோம். அந்த மிஸ்ட்டு சும்மா பேய் அடி அடிச்சுட்டு வருது பார்க்கவே அப்படியே. ஆனால் மேலே நான் நின்றுட்டு வரேன், எனக்கு பயங்கர குளிர், கையெல்லாம் நடுங்குது, எனக்கு அப்படியே நிற்க முடியல, சரியான குளிர். என்ன பைசன் இருக்குங்க. நாங்கள் போங்க போங்க, அதெல்லாம் எடுக்க முடியாது, அங்கே மேலே இருக்கு. வியூவர்ஸ் நாங்கள் வந்து இந்த எக்கோ பாயிண்ட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். நான் வந்துட்டு எங்கே குன்னூர் வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த ஊட்டியிலேருந்து ஒரு இடத்த வந்து ஜாயிண்ட் ஆகும். அதாவது கூடலூர்லேருந்து வந்தீங்கனாலும் ஒரு இடத்த ஜாயிண்ட் ஆகும், மசனக்குடியிலேருந்து இப்படி வந்து அதாவது கல்லட்டி வழியாக ஊட்டி மலை ஏறினீங்களும் ஒரு இடத்த ஜாயிண்ட் ஆகும். ஸோ அந்த இடத்த வந்துட்டு நான் வந்து அங்கேருந்து தூங்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கு மேலே நம்ம அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதனால் நான் வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணன் திடீர்னு எழுப்பிங்க என்ன ஏதோ இருக்குது, நல்ல நல்ல ஸ்பாட் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ மறக்காமல் ஃபுல்லாக வந்து வீடியோ பாருங்கள். நாங்களும் போய் அங்கே பார்க்குறோம், கத்திலாம் பார்க்கலாம்.
வா போய் பார்ப்போம்.
வா சூப்பராக இருக்குது இந்த டீ எஸ்டேட்டு.
ஆனா அட்டைப்பூச்சி இருக்கும் பார்த்து கடிச்சிச்சுன்னா ரத்தம் ஊந்திக்கிட்டே இருக்கும்.
இருக்குமா? ஏன் அட்டைப்பூச்சி எங்கடா இங்கே இருக்குது? அது தண்ணி இருக்கிற ஏரியாவில் தான்டா இருக்கும்.
பென்சில் தானே, இதுல தானே இருக்கும். என்னெல்லாம் ஒரு வாட்டி இப்படிதான் வால்பாறை கடிச்சு பூவெல்லாம் சிவப்பு கலர்ல ஆயிடுச்சு.
இவர் தான் வேட்டி போட்டிருக்காரு, இவர் தான் இவருக்கு இது கடிச்சதான்.
நீங்க வேட்டியில புடிச்சு போயிட்டு வந்துடாதீங்க. என்ன இதெல்லாம் கட் பண்ற ஸ்டேஜ் தானே ப்ரோ.
ஆமாம், இதெல்லாம் பொறிக்குவாங்க, பொறிச்சுக்குவாங்க,
இந்த இதுதான் பொறிப்பாங்க.
பொறிக்கிறதெல்லாம் நான் அப்பெல்லாம் மிஷின் தானே தர்ரு புருன்னு.
பார்த்துட்டு போயிடுறாங்க. இவ்வளோலாம் பொறிக்கணும்னு எங்கேங்கண்ணா போய் பொறிப்பாங்க அதுக்கு?
அதான் மிஷின் தானே.
ஏய் இப்பதான் மிஷினு. இதுக்கு முன்னாடி
நான் சொன்ன மாதிரி கரெக்டு தான்.
அப்பெல்லாம் ஆனா இப்ப 10 வருஷம் முன்னாடி அப்படிதானே
ஏய் பாம்புக்கும் இருக்காதுடா.
அண்ணா பைசனே இதில் மேயுதுங்கண்ணா.
அட்டை பூச்சி இருக்கும்.
இதில்
பைசன் மெயின்டா.
அண்ணா எங்கே நீங்கள் எங்கே இருந்து கத்துறது?
அது அந்த இடம்டா.
ஆனா அங்க நடு
எக்கோ பாயிண்ட் எங்கே ஆமாங்கண்ணே?
இங்கே
மேலே நிற்க.
எக்கோ பாயிண்ட் இது இல்லடா, அது அந்த பக்கம்.
மேலே உட்காரலாங்கய்யா.
அவ்வளோ வியூவர்ஸ், என் கையில் இருக்கிறது என்ன தெரியுமா?
ரொம்ப
முள்ளமன்றியோட முள்.
நீ எடுத்துட்டு போயிடலாம்.
எடுத்துகிட்டு தான் போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா
அதான் இதுல வராமே இருந்திருக்கலாம்ண்ணா.
நாங்கள் வந்துட்டு இந்த டீ இதுக்குள்ளே வந்து வந்தோமா, அந்த இடத்துல பைசனோடைய சாணியும் இந்த
வர அங்க இருக்குது.
கைஸ்
முள்ளமன்றியோட முள்ளும் கிடந்துச்சு. ஸோ இதை வந்து நம்ம வீட்டுக்கு எடுத்து போயிடலாம். மற்றபடி வேற எதுவும் இல்லை.
இல்லடா, இங்க ஏதோ ஒரு மலை சொன்னாங்கடா. அட்டைப்பூச்சி போகுது பாரு.
முள்ளுமே அட்டைப்பூச்சி இல்லை. என்ன மண்புழு கர்ப்பிட்ட போங்கண்ணே.
அட்டைப்பூச்சிடா, அதான்டா அட்டைப்பூச்சி.
இது அட்டை பூச்சி இல்லைண்ணா, இது பிறந்தது அட்டை, இது அட்டை பூச்சியே கிடையாதுண்ணா.
அது இல்லையா? பிறந்ததா?
ஏதோ வேற என்ன மாட்டுக்கு.
தெரியாம தீண்டிட்டேன், மன்னிச்சுக்கோ.
ஐயோ நான் இதோ அரிக்குதுண்ணா காலலாம்,
ஒன்றும் அடிக்கலடா வார.
பயமாக இருக்குதுண்ணா.
இப்போ எங்கேயும் போய் கத்துறதா?
இது இல்லைண்ணா, இது பாறை அந்த அக்கா சொன்னது வியூ பாயிண்ட்டு.
வியூவர்ஸ், இது வந்து பக்கசூரா மலை. இங்கே வந்து ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குது. ஸோ நிறையா பேருக்கு வந்து தெரியறது இல்லை. ஊட்டி வராங்க, என்னென்னமோ பார்த்துட்டு போயிடுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குன்னூர் வழியாக வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு, அதாவது ஒரு டாப் வியூ
மண்ணா வாவ்.
ஐயோ
வந்து, அதாவது எங்களுடைய கண்ணுக்கு வந்து எப்படி தெரியுமா தெரியுது, ஃபோனில் எனக்கு எப்படி தெரியும்னு தெரியல.
ஏ பிரதீப,
நான் என்னண்ணா இப்படி ஒரு பள்ளம்,
சும்மா அப்படியே அந்தாண்ட ஒரு மலை, இந்தாண்ட ஒரு மலை, நடுவில் வந்து ஒரு
நான் விழுந்துடாதேண்ணா.
ஏய்
ஒரு அதாவது ஒரு
ச
அடே எங்க அப்பா
அம்மா, ஏய்
ஏன்னா பயப்படுத்துறேன்,
அங்கே பாரு தண்ணி போகுது. நான் அந்த ஃபால்ஸ் தாங்க. அது என்னமோ காமிச்சதே நான் கூட
அங்க இறங்க முடியாதுண்ணா.
நான் நினைச்சது நடந்துச்சுடாப்பா. எப்படியாவது ஒரு ஃபால்ஸ் மட்டும் கண்ணில் தெரிஞ்சுன்னு நினைச்சேன்டா. சாம், ஏய் யாரையும் யாரும் தொட்டுக்காதீங்க,
சவுண்ட்லாம் கேட்கல. இங்கே பாருங்க மக்களே, பக்கசூரா மலைக்கிட்ட வந்து ஊட்டியில் வந்து நாங்கள் வந்து, அதாவது குன்னூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பக்கசூரா மலைக்கு வந்து ரூட் இருக்குது.
நடுங்குதுப்பா, கண்ணு கிண்ணு உடஞ்சிட்டு விழுந்துற போது.
இங்கே வந்தீங்கன்னா நிறைய வர வழி நிறைய இடத்துல ரூட் கேட்டுக்கோங்க.
ஏய் தம்பி என்ன படம்
ஸோ அங்கே வந்து அது வந்து வாட்டர் ஃபால்ஸ் அது போயிட்டுருக்கு ஒரு ஓடை.
பேலன்ஸ் ஆயிடுச்சுண்ணா.
இல்லை, வேணாம் நமக்கு.
அப்பா என்ன சொல்கிறேன்னு தெரியல, அவ்வளோ ஒரு பயங்கரமான காட்சியாக இருக்குது. அப்படின்னு அந்தாண்ட பூரா மலை, நடுவில் எவ்வளோ பெரிய பள்ளம், இந்தாண்ட பூரா மலை, அந்த மாதிரி.
ஃபால்ஸ் போகுது,
அடே சாமி,
ரீல்ஸ் என்ன கத்துற மாதிரி
ஃபோனுக்கு இது விழுந்துட போதுடா.
காட்டு எருமை கீட்டு எருமை வந்துட போகுது.
அந்த ஃபோன் விழுந்தாலும் எங்கடா போய் எடுக்கிறது இந்த பள்ளம்?
விழுந்துடாதுண்ணா.
அடேங்க அப்பா,
மயிரில் எடுப்பேன் தம்பி, கையில நடுங்குதுடா.
இது எக்கோ பாயிண்டே இல்லைடா, எக்கோவே கேட்கல.
இது இல்லை, இது இல்லை, அங்க இருக்காது. கூட்டு போறேன் வாடா.
அடேங்க அப்பா,
செம்மையா இருக்கு. ஆனா போட்டோ வேணா செல்ஃபி போட்டுக்கலாம், நல்லா இருக்குண்ணா.
எனக்கு காலெல்லாம் நடுக்குதுடா இங்கே நிற்கிறதுக்கு.
அங்க போனா எப்படி இருக்கு.
பாதி கட்டாயிருண்டா, ஃபுல்லாக மிஸ்ட்டு தான் இந்த. அப்பா சாமி.
அப்பா பயங்கரமாக இருக்கு, வேற லெவலு. நான் வரேங்கண்ணே. எவ்வளோ பெரிய பள்ளம் தெரியுமா இங்கே இருக்கு, எட்டி பாரு சாமி. உனக்கு இது விட்டுறாதடா.
மட்டும்னா என்ன அவ்வளோலாம் பெரிய.
ஆனால் அந்த வாட்டர் ஃபால்ஸ் போய்க்கலாம் எனக்கு தெரிஞ்சு. இதான் வந்து பக்கசூரா மலை. வந்தீங்கன்னா சேஃபாக வாங்க. ஏன்னா இது கிட்டத்தட்ட நான் எப்படி சொல்கிறது, இது 1000 அடி பள்ளத்தாக்கு. இது அதிகமாக இருக்குங்களா?
1000 அடியா? ஏய் பைத்தியக்காரா,
கிட்டத்தட்ட 2000 அடி பள்ளத்தாக்காக இருக்கும். ஐயோ எனக்குள்ள கை நடுங்கு ஃபோனை நீட்டுறதுக்கே. ஸோ அந்தாண்ட வந்து பெரிய மலை, அந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மலை, நடுவில் எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கு.
நீ வார வாரம் இதே மாதிரி பண்ணிட்டு
என் கால் அப்படி நடுங்குது. நான் முடிஞ்ச அளவுக்கு காமிக்கிறேன் அந்த பள்ளத்தாக்கை. எனக்கு ஃபோனில் எப்படி தெரியுதுங்கிறது தெரியல. மிகப்பெரிய பள்ளத்தாக்கு இது, பயங்கரமான பள்ளத்தாக்கு. ஆனால் அதுதான் ஃபால்ஸு. அந்த ஃபால்ஸ் வந்து நான் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வரப்போகிறேன். மணி இப்போயே வந்துட்டு 5 மணி ஆயிடுச்சு. என்னால் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கே எனக்கு வந்து டைம் ஆயிரும். ஸோ கண்டிப்பாக வந்து, ஏன்னா நான் எப்பயுமே ஃபால்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணி வருவேன். ஏன்னா எனக்கு நீர்வீழ்ச்சியில் குளிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த ஃபால்ஸ்க்கு வந்து நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். அது எப்படி வரணும்னா, குன்னூர் வியூ பாயிண்ட் வந்து அந்த சின்ன ஒரு மண் தடம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதான் குன்னூர் வியூ பாயிண்ட் மேப்பில் காமிக்குது. ஸோ அங்கேருந்து இங்கே காமிக்க பாருங்க, இங்கே ஒரு மண் தடம் காமிக்குது வருது இல்லை, இதில் வந்தீங்கன்னா அங்கே போய் ரீச் ஆயிடலாம்.
அதனாலதான் நவுந்து நவுந்து இல்லடா, பயமா இருக்குது. ஏதாவது ஒண்ணு
இங்கே வந்து ஒரு 3 பைசன் இருக்குது. இருங்க அப்படியே ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அப்படியே இருங்க ஃபோட்டோ எடுக்கலாம். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க ஃபோட்டோ எடுக்கலாம். இந்த பைசன் பாருங்க எப்படி பார்க்குதுன்ட்டு.
போலாமாடா?
போலாங்கண்ணே. வியூவர்ஸ் இங்கே கொஞ்சம் பைசன் மேய்ஞ்சிட்டு இருக்கு. இது வேணா நில்லுங்க, நான் இறங்கி எடுத்துக்கலாங்க. ஏன்னா டக்குன்னு ஓடி வராது. அண்ணன் முன்னாடி போங்க, இன்னும் முன்னாடி போங்க. ஆ போயிட்டு வரண்டி மாப்பிள்ளே.